இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம உடனே செய்கிறதுக்கு ஒரு தோசை தான். நம்ம இப்போ வெளியே கிளம்புறோம், இட்லி மாவு இல்லை, சப்பாத்தி பூரி போடுறதுக்கு ரொம்ப லேட்டாகும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இது நம்ம உடனே நம்ம செஞ்சிடலாம். இது எப்படி செய்கிறதுன்னா, நான் ஒரு கப் மாவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப் கடலை மாவு, ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி கட் பண்ணி போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, கொஞ்சம் உப்பு, ஒரு 4-5 ஸ்பூன் தயிர், இதை மட்டும் போட்டுட்டு நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மையான பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடணும். அரைச்சதை ஒரு பவுலுக்கு நல்லா மாற்றிடலாம். அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கழுவி ஊற்றிக்கிடலாம். இது வந்து நம்ம வந்து தோசை தானே செய்ய போகிறோம். அதனால் நம்ம தோசைக்கு நம்ம எப்படி நம்ம தண்ணி அளவு வச்சு நம்ம தோசை மாவு எப்படி வச்சுருப்போம் அதே அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து கரெக்டாக அந்த பக்குவத்துக்கு வச்சுக்கிடலாம். நல்லா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இது தேவைப்பட்டால் நம்ம உப்பு போட்டு அரைச்சிருக்கோம், தேவைப்பட்டால் இல்லை போடணும்னா போட்டுக்கிடலாம் தேவை இருந்தால். இது வந்து புளிக்க வைக்கணுமோ ஊற வைக்கணுமோ கொஞ்ச நேரத்துக்குலாம் எதுவுமே வேண்டாம், உடனே நம்ம சுட்டுறலாம். நான் உடனே சுட்டுட்டேன். தோசைக்கல்லை வச்சு அதில் நம்ம ஒரு கரண்டி மாவு, ஒரு கரண்டி மாவுன்னு போதும் ஊற்றி நல்லா தோசை இது மாதிரி எப்படி சுடுவோமோ அதே மாதிரி நல்லா மெல்லிசாக நம்ம இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கிடலாம். ஊற்றி அது மேலே நம்ம நெய்யோ இல்லை பட்டரோ எண்ணெயோ எதுனாலும் நமக்கு எது இருக்கோ அது திருப்பி போடணும். பாருங்க, நல்லா நைஸாக இருக்கும் தோசையும், நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்கும். இந்த மாதிரி திருப்பி போட்டு போட்டு நம்ம சுடணும். நான் இந்த அளவு சொன்ன அளவில் வந்து எனக்கு வந்து 5 தோசை கிடச்சிது. சொன்ன அளவுக்கு வந்து எனக்கு 5 தோசை கிடச்சிது. மறுபடியும் இருக்கிற மாவை அப்படியே ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். நம்ம வெள்ளைப்பூடு உருளைக்கிழங்குலாம் போட்டிருக்கோமா, அது மாவு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும், ஒரு வாசமாகவும் இருக்கும். நம்ம எண்ணெயோ இல்லை பட்ரு போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஒரு வாசமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். நைட்டுக்கும் சரி காலையிலனாலும் சரி, நம்ம அவசரமாக செய்யும் எங்கேயும் போகிறோம் சாப்பிடணும், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு கொடுக்கலாம். இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். ரொம்ப தேங்காய் சட்னி வந்து ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுட்டு இது எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க, அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இட்லி மாவு தோசை வைக்கணும் அந்த மாதிரியோட இது வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சாலை மீன் குழம்பு தான். இதில் சாலை மீன் குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால் நான் இன்றைக்கி வைக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சம் புளி நான் ஊற போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு வந்து குழம்பு மசாலா, அதில் ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மசாலா நான் தூள் போட்டிருக்கேன். அப்புறம் தேங்காய் அரைச்சிருக்கேன். தேங்காய் கூட வந்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சின்ன சீரகம் இவ்வளவும் போட்டு நல்லா அரைச்சி அதையும் கலந்துருக்கேன். மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டு தேங்காய் கூட அரைங்க, ரொம்ப வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நான் அரைச்சி கலக்கி வச்சுருக்கேன். ஒரு பொரிக்கஞ்சட்டி வச்சுருக்கேன். அதில் எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கேன், அதுவும் பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடணும். போட்டதுக்கப்புறம் ஒரு தக்காளி அது நாலஞ்சு பீஸாக கட் பண்ணி அதையும் போட்டிருக்கேன். அது நல்லா வசக்கணும். நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற ஸ்டேஜில் 2 கொத்து கருவேப்பிலை உருவி போட்டிருக்கேன், அதையும் போட்டு நல்லா தாளிக்கணும்.
நல்லா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி தண்ணி மசாலாவும் போட்டு அப்படியே தூக்கி அதில் ஊற்றணும். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்துட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த மீன் எடுத்து நான் உள்ளே போட்டிருக்கேன். நான் சாலை மீன் போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாலை மீன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு நான் கொதிக்க விட்டுறேன். நல்லா வேகட்டும். இடையில ஒரு நேரம் நம்ம திறந்து பார்க்கணும். திறந்து பார்த்து கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு, காரம், புளிப்புலாம் இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கிடணும். பார்த்துட்டு வேணும்னா நம்ம போட்டுக்கிடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நல்லா மூடி வச்சு நல்லா கொஞ்சம் சுண்ட வைக்கணும். குழம்பு நல்லா வற்றி வரணும். மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் கழித்து இப்படி திறந்து பார்த்தோம்னா நல்லா குழம்பு திக்காக இருக்கும். குழம்பு ரெடி ஆயிரும். நல்லா வாசமான டேஸ்ட்டான குழம்பு ரெடி ஆகிட்டு அதுக்கு சைடிஷ் வந்து நான் ஆம்லெட் போடுறேன். வெங்காயம், முட்டை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ஆம்லேட் போட்டு சுட்டு எடுத்துருக்கேன். மீன் குழம்புக்கு ஆம்லேட்டு சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அது ஒரு டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நான் மீன் குழம்புக்கு எப்போவுமே நான் மீன் குழம்புனாலே நான் ஆம்லேட் தான் போட்டு சாப்பிடுவேன். ஒரு 2 கரண்டி சோறு வச்சு ஒரு ஆம்லேட் வச்சுருக்கேன். நான் வந்து இப்போ ஒரு அப்பளம் வச்சுருக்கேன் சாப்பாட்டுக்கு. இந்த அப்பளம் வந்து நானே செஞ்சது. ரொம்ப மொறு மொறுப்பாக நல்லா இருக்குது. இந்த மாதிரி நான் இதை வந்து நான் வீடியோ போடுறேன். அந்த அப்பளத்துக்கு வீடியோ போடுறேன். அதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.